வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு வெல்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு புரட்சி, புரட்சி, புரட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சி.
மொழி கட்சியின் பொது நோக்கங்களையும்
கட்சியின் பொது நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் நான் ஒப்புக்கொள்கிறேன்.
குறிக்கோள்களையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். அமைப்பு விதிகளை உளப்பூர்வமாக ஏற்று கட்சி முடிவுகளை நிறைவேற்ற உறுதி கூறுகிறேன்.
அமைப்பு விதிகளை உளப்பூர்வமாக ஏற்று கட்சி முடிவுகளை நிறைவேற்ற உறுதி கூறுகிறேன்.
கம்யூனிசத்தின் லட்சியங்களுக்கு உகந்த முறையில் வாழ முயற்சி செய்வேன்.
கம்யூனிசத்தின் லட்சியங்களுக்கு உகந்த முறையில் வாழ முயற்சி செய்வேன்.
தொழிலாளி வர்க்கத்திற்கும் உழைப்பாளி மக்களுக்கும் நாட்டிற்கும் சேவை புரிவேன்.
தொழிலாளி வர்க்கத்திற்கும் உழைப்பாளி மக்களுக்கும் நாட்டிற்கும் சேவை புரிவேன்.
எப்பொழுதும் எனது சொந்த நலன்களை விட கட்சியின் நலனையும் மக்களின் நலனையும் முக்கியமானதாக கொண்டு தன்னலமின்றி பணியாற்றவும் போராடவும் உறுதி கொள்கிறேன்.
எப்பொழுதும் எனது சொந்த நலன்களை விட கட்சியின் நலன்களையும் மக்களின் நலனையும் முக்கியமானதாக கொண்டு தன்னலமின்றி பணியாற்றவும் போராடவும்.
நாகை மாவட்டத்தில் கீழ வெண்மணியில் நாற்பத்தி நாலு உயிர்களை உற்பத்திக்கும் உழை உணவுக்கும் உழைப்பிற்கும் கூலி வேண்டும் என்று கேட்ட அந்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய பிரதிநிதிகளை ஒரே குடிசையில் வைத்து கொளுத்திய அந்த கொலைகார நிலப்பிரபுத்துவ கோபாலகிருஷ்ண நாயுடுவினுடைய கொள்ளைக்காரன்களின் அந்த தீப்பொறி நெருப்பிலிருந்து வெளிவந்த அந்த தியாகத்தினுடைய நாள்தான் இன்றைய வீர வணக்க நாள். கம்யூனிஸ்டுகள் தியாகத்தினுடைய அர்ப்பணிப்பிலிருந்துதான் உலகத்தினுடைய விடுதலை எல்லாம் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அடக்குமுறை நெருப்பிலிருந்து பிறந்ததுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த வரலாற்று தடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய கான்பூரில் தோற்றுவிக்கப்பட்ட இந்த புரட்சிகர இயக்கம்தான் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது. அன்றைய தினத்தில் நாம் அறைகூவிய அந்த தீர்மானங்கள் இன்று நிறைவேற்ற இருக்கின்றதா இந்திய சுதந்திர நாட்டில் என்ற கேள்வியை நாம் கேட்டு பார்க்கிற பொழுது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மூலதன ஆதிக்கத்தை ஒழித்துவிட வேண்டும் என்று போட்ட தீர்மானத்தினுடைய தொடர்ச்சி இன்று பாரதிய ஜனதாவினுடைய பாசிஸ்டுகளினுடைய நிலையிலே இருக்கிறது. சாதி சமயமற்ற இன வேறுபாடற்ற சமத்துவ சமுதாயத்தை இந்த மண்ணிலே நிகழ்த்த வேண்டும் என்று போட்ட தீர்மானம் இன்று பாசிசத்தின் பிடியிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாமும் பெறுகின்ற ஒரு சமூக விடுதலை எங்கு தோன்றினாலும் அதை வரவேற்க வேண்டும் என்று தொடங்கிய அந்த கொள்கை பிரகடனம் இன்று உலகத்தில் லத்தீன் அமெரிக்க நாடுகள் தொடங்கி ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் விடுதலையை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு உயர்ந்த லட்சியத்தை, மார்க்சியத்தை இந்த மண்ணிற்காக நாம் வழங்கியிருப்பதனுடைய நோக்கம் என்ன? மானுட வர்க்கம் எல்லா நலங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்ந்திட வேண்டும் என்ற நோக்கத்தை தவிர்த்து வேற என்று என்ன வேற என்ன இருக்கிறது? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோற்றுவித்த பொழுது அதனுடைய பிரகடனம் இன்றும் மக்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வரலாற்று கடமையாக இருந்து வந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பெயர் வைக்கப்பட்ட தினம் நாளைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே டிசம்பர் இருபத்தி ஆறிலே தான் இதனுடைய பெயர் சூட்டப்பட்ட நாள். அதிலே ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இங்கிலாந்தினுடைய அடிமைத்தனத்தில் இருந்த இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளின் பிறப்புக்கு வாழ்த்து சொன்னவன் சக்லத் வாலா. யார் அவர் தெரியுமா? பிரிட்டிஷ் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிகப்பெரிய ஆற்றல் மிக்க தலைவர். நம்முடைய அந்த மாநாட்டினுடைய வரவேற்பை நிகழ்த்தியது யார் தெரியுமா? ஹசரத் மொகானி என்கிற ஒரு கவிஞன். அதிலே தலைமை உரை ஆற்றி வெற்றி கொடி நாட்டி இந்த மண்ணிற்கு இந்த கம்யூனிச இயக்கம் வழிகாட்டும் என்று சொன்னவன் யார் தெரியுமா? தமிழகத்தினுடைய பகுத்தறிவு சிங்கம், மார்க்சியத்தின் முதல் மனிதன், உலக இயக்கத்திற்கே தலைமகனாக திகழ்ந்த மாபெரும் தலைவராகிய சிங்காரவேலர். கம்யூனிஸ்ட் கட்சியை தோற்றுவித்தவனும் சிங்காரவேலர் தான்.
தமிழனுக்கு இது பெருமை. தமிழ் நாட்டினுடைய எங்கிருந்தாலும் தமிழன் தன்னுடைய நிலைப்பாட்டில் சரியாகவே தன்னுடைய வழிநடத்தலை வரலாற்று கடமையை செய்வான் என்பதற்கு கம்யூனிச இயக்க வரலாற்றிலேயும் சிங்காரவேலனுடைய அந்த தலைமை பாத்திரத்தை எவனாலும் புறம் தள்ளிவிட முடியாது. அப்படிப்பட்ட இயக்கு போக்குடைய இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்றும் சாதாரண மனிதனுக்கு, தொழிலாளி வர்க்கத்திற்கு, நிற்கதியற்று கிடக்கின்ற மனித மக்களுக்கு, இவர் அனைவருக்கும் விடுதலையான ஒரு அரசாங்கத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்பதற்காக போராட்ட களத்தில் இருக்கிற வீர மறவர்கள் தான் நம் தோழர்கள். ஆகவே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோற்றமும் வலிமையும் இந்த மண்ணிற்கு நலம் சார்ந்த விஷயத்திற்கு முனைப்பாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்டுகள் சதி வழக்குகளிலேயே அழிந்தாலும் நம்முடைய வழக்கறிஞர் சொன்னது போல் மீண்டும் சதி வழக்குகள் தொடங்குக தொடங்குகிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. கான்பூர் சதி வழக்கு, மீரத் சதி வழக்கு, லாகூர் சதி வழக்கு, பெசாபூர் சதி வழக்கு, இத்தனை வழக்குகளையும் எப்படி அனுபவித்தோம் என்று சொல்வதற்கு கூட நா கூசுகிறது. அடக்குமுறை, ஒடக்குமுறை, சிறைவாசம், தூக்கு தண்டனை, வாழ்வதற்கு கூட உணவு அடிக்க முடியாத ஒரு கொடுமை நிறைந்த கொலைபாதக செயல்களில் இருந்து புறப்பட்ட அந்த பியூனிக் பறவைதான் கம்யூனிஸ்டுகள். ஆகவே இவ்வளவு தியாகத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் இந்த சமூகத்திற்கு கடமையாற்ற நம்முடைய வாரிசுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த பெசாபார் சதி வழக்கிலே கோர்ட்டிலே நம்முடைய தோழர்கள் தலைவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அடக்குமுறை உனக்கு உரிமை என்று சொன்னால் அந்த அடக்குமுறை எதிர்த்து புரட்சி செய்கிற உரிமை எனக்கு இருக்கிறது என்று இன்குலாப் சிந்தாபாத் என்ற கோஷத்தை இந்த மண்ணிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள். உனக்கு என்ன உரிமை, அடிமை உரிமை இருக்கிறதோ அந்த உரிமையை தகர்த்தெறிவதற்காக, பழமைவாதத்தை புறந்தள்ளுவதற்காக, மூடத்தனத்தை ஒழித்தெடுப்பதற்காக நாங்கள் எப்பொழுதும் அந்த அடிமன கூறிலிருந்து வெளிவருகின்ற அந்த உணர்ச்சியினுடைய வடிவத்திலிருந்து நாங்கள் புரட்சி செய்வோம் என்று கோஷமிட்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஆகவே கம்யூனிஸ்டுகளை நினைவு கூறுகிற காலம்தான் தொண்ணூத்தி ஒன்பதாவது வருடத்திலேயும் நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
அதோடு ஒரு சிறப்பு என்னவென்றால், நம்முடைய எளிமையின் தலைவர், பகுத்தறிவினுடைய பகவலவனாக, தொழிலாளி வர்க்கத்தினுடைய தூணாக இன்றும் தமிழ் இலக்கியத்தை இந்த மண்ணிற்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்கால தலைவர்களின் மூத்தவராக இருக்கின்ற அருமை தோழர் நல்லக்கண்ணு. நல்லக்கண்ணுவை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் வரலாறு மறுக்கவோ மறைக்கவோ எவனாலும் முடியாது. தமிழகத்தினுடைய அனைத்து பகுதி மக்களினுடைய ஆற்றலை தன்வயப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு அற்புத மார்க்சிய சிந்தனையாளர். அவருடைய பிறந்த தினம் இன்று, நாளை அவருடைய பிறந்த தினம். ஆகவே அவருக்கும் தொண்ணூத்தி ஒன்பது வயது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தொண்ணூத்தி ஒன்பது வயது. இருபத்தி நாலிலே நூற்றாண்டை கொண்டாட இருக்கிறோம். எந்த ஒரு கட்சிக்கும் இவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்த வரலாறு இருக்கிறதா? இல்லை. இந்த சமூகத்துக்கு தொண்டாற்றுகின்ற கடமையை மற்ற கட்சிகள் பெற்றிருக்கின்றதா? நாற்காலி சுகத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற, சுரண்டலையே தன்னுடைய வாழ்க்கை தொழிலாக நடத்தி கொண்டிருக்கிற, ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு மக்களை சிதறடித்துக் கொண்டு வெறும் சுயலாபம் கருதி கொண்டிருக்கிற கும்பலினுடைய ஆட்சிக்கு எதிராக இன்னும் வீரகர்ச்சனை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய அமைப்பு நாளைய சமூகத்தை, நாளைய சமூக வரலாற்றில் நிச்சயமாக வெற்றியேறும். முதலாளித்துவம் அழிந்தே தீரும். இது யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் கம்யூனிசம் வென்றே தீரும். அந்த வகையில் இன்னும் சொல்ல போனால் நம்முடைய கேட்டிக்கு கேட்டிக்கு என்று சொன்னாலே ஆளும் வர்க்கம் கிடுகிடுக்கும். அவர் செர்மன் தேசத்திற்கு பயணம் செய்த போது உலகத்தினுடைய யூதரிடத்தையே அழிப்பேன், ஜெர்மன் தான் உலகத்தினுடைய தலைமகன் என்று கொக்கரித்தானே ஹிட்லர், இருவரும் ஒரே மேடையில் சந்தித்தார்கள். அப்பொழுது அவருக்கு துண்டு அணிவிக்கப்படுகிறது. அதை புறந்தள்ளிவிட்டு நீ ஒரு பாசிஸ்ட் என்று சொல்லி வெளியேறிய ஒரு மாபெரும் சிந்தனையாளன் கேடிகே தங்கமணி. இது வரலாற்று உண்மை. அந்த கேடிகேயோடு நான் ஐந்து நாள் பயணம் செய்திருக்கிறேன். மதுரையிலிருந்து அழைத்து என்னுடைய அண்ணன் அந்த பாண்டியன் போக்குவரத்து கழகத்திலே இருந்த பொழுது கேட் மீட்டிங் என்று சொல்லுகிற அந்த கேட் மீட்டிங்கிலே அவரை அழைத்து கொண்டு கௌரவிக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினாலே புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி ஆகிய மூன்று இடங்களுக்கு அவரை அழைத்து சென்றேன். நானும் அவரும் அந்த பயணம் செய்ததை நீங்கள் நினைத்தீர்கள், நினைத்து பார்க்கிறேன், சிலிர்த்து போகிறது. அந்த பஸ்ஸிலே இருவர் இருக்கிற இருக்கையிலே அவர் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் அமர்ந்து சென்று வந்து கொண்டிருந்தோம்.
அச்சமில்லை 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 அச்சமில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
துச்சமாக வெண்ணி நம்மை தூறு செய்த போதினும்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.